அத்தியாயம் 165. என்னுடைய முட்டாள் பாகம் 1. காவல் நைட் லாங் ஹாவோசென், உனது மந்திர கவசங்களின் செயல்திறனை மேம்படுத்த உன் கட்டுப்பாட்டை பயன்படுத்தியிருக்கிறாய் என்று நினைக்கிறேன். இது மிகச் சிறந்த பலனை தந்திருக்கிறது. உன் கையில் உள்ள மந்திர கம்பு தூய தீமேக படிகத்தால் ஆனது. இது உனக்கு நல்ல பலத்தை தருகிறது. ஆனால் உன்னிடம் இயல்பாகவே அபாரமான திறமை இல்லாவிட்டால் இவ்வளவு வேகமாக உன் பாதுகாப்பு மந்திரங்களை பயன்படுத்தியிருக்க முடியாது. ஒருவரின் ரகசியத்தை பற்றி கேட்கக் கூடாது என்றாலும் உங்களில் எனக்கு மிகவும் ஆர்வமூட்டுபவர் நீதான், லின்சின். ஏன் உன்னால் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியவில்லை? நீ ஒரு ஆல்கெமிஸ்ட் என்றும் தெரியும். இந்த இரட்டை திறமையுடன் உனது பாதுகாப்பு மந்திரங்கள் மிகவும் பயனுள்ளவை. நீ உன் மந்திர கட்டுப்பாட்டை முழுமையாக பயிற்சி செய்தால் எதிர்காலத்தில் மேஜ் கோவிலின் பெருமையாக மாறுவாய் என்று நம்புகிறேன். காவியிஞ்சியின் வார்த்தைகளை கேட்டு லின் சின் அமைதியானான். இந்த பச்சை முடி கொண்ட தற்பெருமை மிக்க இளைஞனின் முகம் இருண்டது. ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை, தலையை தாழ்த்தி அமர்ந்திருந்தான். காவியிஞ்சி அவனை ஆழமாக பார்த்து, சரி சரி. இப்போது தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாத லின் சினின் பயனை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த அணியில் லின் சின் ஒரு கவச போர்வீரனுக்கு இணையானவன். மந்திரத்தை பயன்படுத்துவதால் அவனது பயன் ஒரு கவச போர்வீரனை விடவும் பெரியது என்று கூட சொல்லலாம். லின் சின், நீ எப்போதும் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாவிட்டாலும் உன் தீ மந்திர கட்டுப்பாட்டை பாதுகாப்பு மற்றும் உதவி மந்திரங்களில் முழுமையாக செலுத்த வேண்டும். இப்படி செய்தால் வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது இன்று செய்தது போல லாங் ஹாவோசென்னின் பாதுகாப்புக்கு உதவ முடியும். பல பலவீனமான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது உனது திறமை மிகவும் பிரகாசிக்கும். யாராவது ஆபத்தில் இருக்கும்போது முதலில் ஓடி உதவ வேண்டியவன் நீதான். இதற்கு எப்போதும் ஒட்டுமொத்த நிலைமையை கவனிக்க வேண்டும். லின்சின் அமைதியாக தலையசைத்து, நான் முயற்சி செய்கிறேன் என்று குறுகிய பதிலளித்தான். காவியிஞ்சி தாக்குதல் மந்திரங்களைப் பற்றி கேள்வி எழுப்பியது அவனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருந்தது. காவியிஞ்சி தொடர்ந்தான், லின் சினை பின்புறத்தில் வைக்கிறேன். சென் யிங்கேர் அதிக பாதுகாப்பு தேவைப்படுபவள் அணியின் நடுவில் இருப்பாள். லாங் ஹாவோசென் உன் துணை ஹாவ்யூவை பயன்படுத்தி போரில் அவர்களை நகர்த்த உதவ வேண்டும். உதாரணமாக மிதவை காற்று மந்திரத்தை பயன்படுத்தலாம், தேவைப்படும்போது அவர்களை தூக்கி செல்ல வேண்டும். லாங் ஹாவோசென் காவியிஞ்சியின் ஒவ்வொரு வார்த்தையையும் உன்னிப்பாக கேட்டான். இவை அனுபவத்தால் உருவான பாடங்கள். பயிற்சியில் ஏ ஹுவாவின் ஆராய்ச்சி அருமையானது, ஆனால் உண்மையான போர்க்கள அனுபவத்தில், குறிப்பாக அணிப்போரில், ஏ ஹுவா காவ் இஞ்சியுடன் ஒப்பிட முடியாது. அவனது உடலில் உள்ள வடுக்கள் இரத்தத்தால் கற்ற பாடங்களை பறைசாற்றின. காவியிஞ்சி தொடர்ந்து பேசினான், வாங் யுவான் யுவான், சிமா சியான், என் பார்வையில் நீங்கள் இருவரும் வெறும் போர்வீரர்கள், கோடரி போர்வீரரும் புனித போர்வீரரும். இதை கேட்டு வாங் யுவான் யுவானும் சிமா சியானும் சற்று வெட்கத்துடன் முகம் சுண்டினர். காவியிஞ்சி மெல்லிய புன்னகையுடன், வெட்கப்பட வேண்டாம், இது எந்தவித பிரச்சினையும் இல்லை.
ஒவ்வொருவரின் வளர்ச்சி பாதை வேறுபட்டது. முக்கியமான விஷயம், அந்த பாதை உங்களுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். வாங் யுவான் யுவான், உன்னை பற்றி அதிகம் பேச வேண்டாம். ஆனால் போரில் மற்றவர்களுடன் ஒத்திசைவாகச் செயல்பட வேண்டும். லாங் ஹாவோசெனின் நிலைமையை கவனித்து அவனுடன் இணைந்து பாதுகாப்பை மேற்கொள்ள வேண்டும். திடீரென முன்னேறி அணியில் பிளவு ஏற்படுத்தக் கூடாது. உனது மிகப்பெரிய தாக்குதல் மிகவும் வலிமையானது, ஆனால் ஆற்றல் அதிகம் செலவாகிறது. அதை எச்சரிக்கையாக பயன்படுத்து. ஆமாம், வாங் யுவான் யுவான் தலையசைத்தாள். அவள் நேர்மையானவள், தன்னை விட வலிமையானவர்களின் வழிகாட்டுதலை மட்டுமே ஏற்பாள். காவியிஞ்சி சிமா சியானை பார்த்து, உன்னை பற்றி இன்னும் சொல்ல வேண்டியவை உள்ளன. நீ ஒரு புரோகிதர், ஆனால் போர்வீரரின் பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய். இதில் தவறு இல்லை. என் பார்வையில் நீ ஒரு ஒழுக்க புரோகிதராக மாறலாம். ஒழுக்க புரோகிதர். சிமா சியான் திகைத்து அவனை பார்த்தான். இந்த பெயரை முதல் முறையாக கேட்கிறான். காவியிஞ்சி விளக்கினான், இது பல ஆண்டுகளாகத் தோன்றாத ஒரு பாதை. ஒழுக்க புரோகிதர் என்பவர் பெரும்பாலும் போரில் நேரடியாக ஈடுபடுபவர். ஆனால் நீ ஒரு புரோகிதர் என்பதை மறந்துவிடக் கூடாது, போர்வீரர் அல்ல. எனவே புரோகிதரின் திறமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். தாக்குதல் மட்டுமல்ல, உதவி மந்திரங்களும் தேவை. ஒழுக்க புரோகிதராக மாறுவது குணப்படுத்தும் மந்திரங்களை துறப்பதை குறிக்கிறது. ஆனால் புனித மந்திரங்களின் வெடிக்கும் ஆற்றலை பயன்படுத்த வேண்டும். உனது பைத்தியம் மற்றும் புனித சுத்தியல் கலவை நல்லது, ஆனால் புனித மந்திரங்களையும் நெருக்கமான போரையும் இணைப்பது இன்னும் மேம்பட வேண்டும். இதில் லாங் ஹாவோசெனிடம் வழிகாட்டுதல் பெறலாம். ஒழுக்க புரோகிதராக நன்றாக பயிற்சி செய்தால் மந்திரத்தையும் போர்க்கலையையும் இணைக்கும் வல்லவராக மாறலாம். அணியில் நீயும் வாங் யுவான்யுவானும் லாங் ஹாவோசெனுக்கு பின்னால் இடது மற்றும் வலது பக்கங்களை பாதுகாத்து அவனது பாரத்தை குறைத்து சென் யிங்கரையும் லின் சினையும் தேவைப்படும்போது காக்க வேண்டும். ஆமாம், காவியிஞ்சியின் விரிவான பகுப்பாய்வை கேட்டு அனைவரும் உன்னிப்பாக கவனித்தனர். அவன் ஒவ்வொருவரின் எதிர்கால வளர்ச்சியையும் அணியில் அவர்களின் பங்கையும் சரியான நிலைப்பாட்டையும் வழிகாட்டினான். இனி ஒன்றாக போரிடும்போது அவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். ஹான் யூ, நீ அணியின் பின்புறத்தில் இருப்பாய். நீ ஒரு காவல் நைட் என்று தெரியும், ஆனால் ஒரு அணிக்கு பின்புறமும் மிக முக்கியமானது. உங்கள் முதல் பயிற்சி அணியின் மிகப்பெரிய பலம் உங்களிடம் ஒரு கூடுதல் காவல் நைட் இருப்பது. பின்புறத்தில் வலுவான பாதுகாப்பு அமைப்பது உங்கள் தோழர்களின் கவலைகளை குறைக்கும். உனது துணையான மந்திர கண்ணால் வலிமையான எதிரி தோன்றினால் மன மந்திரத்தால் அவனை அச்சுறுத்தி உங்கள் தோழர்களுக்கு தயாராக நேரம் பெற்றுத் தர வேண்டும். ஹான் யூ பேசினான், தலைவரே, எனக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். காவியிஞ்சி பதிலளித்தான், பேசு. ஹான் யூ கூறினான், எங்கள் அணியின் மிகப்பெரிய பிரச்சினை ஒரு புரோகிதரின் குணப்படுத்தும் மந்திரங்கள் இல்லாதது.
இது எங்கள் நீட்டித்து நிற்கும் திறனை பாதிக்கிறது. எனவே எதிர்காலத்தில் நான் பாதுகாப்பு மற்றும் குணப்படுத்துதல் பயிற்சியில் கவனம் செலுத்துவேன். இது எங்கள் அணியின் குறைபாட்டை நிவர்த்தி செய்யும். காவ் யிஞ்சியின் கண்களில் ஆச்சரியமும் பாராட்டும் தோன்றியது. மிக அருமை. இதைத்தான் நானும் சொல்ல விரும்பினேன். உனக்கு இந்த உணர்வு இருப்பது ஒரு பாக்கியம். சிமா சியான் ஹான் யூவின் பக்கத்தில் அமர்ந்திருந்தவன் உடனே கையை நீட்டி அவன் தோளில் வைத்து, நல்ல தம்பி, இனி என் பங்களிப்பு புள்ளிகளை உன்னுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்றான். ஹான் யூ சற்று தயக்கத்துடன் அவனை பார்த்து, என்னை இப்படி இறுக்கி பிடிக்காதே, ஒரு இளம்பெண்ணின் மென்மையான உடல்தான் எனக்கு பிடிக்கும் என்றான். சிமா சியான் சிரித்து கண்ணைச் சிமிட்டி, நான் உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேலியாக கேட்டான். வாயை மூடு என்று ஹான் யூ கத்த மற்றவர்கள் சிரித்தனர். சிமா சியான் தன்னால் அணிக்கு குணப்படுத்தும் பொறுப்பை ஏற்க முடியவில்லை என்ற குற்றவுணர்வு கொண்டிருந்தான். ஆனால் ஹான் யூ இந்த பொறுப்பை ஏற்றது அவனுக்கு ஆழமான நன்றி உணர்வை கொடுத்தது. இது எவ்வளவு பெரிய முயற்சி! வண்டியில் இந்த காட்சியால் மனநிலை இலகுவாகி நட்பு நிறைந்ததாக மாறியது. காவ் யிஞ்சியின் பார்வை இறுதியாக லாங் ஹாவோசனையும் கையேரையும் பார்த்தது. கையேர், உனது தாக்குதல் ஆற்றல் மிகவும் அபாரமானது. நீ இந்த அணியின் கூர்மையான கத்தி. இந்த அணியில் உனது தாக்குதல் மிக உயர்ந்தது. ஆகவே உனது பொறுப்பு இன்னும் பெரியது. உனக்கும் லாங் ஹாவோசனுக்கும் நல்ல உறவு இருப்பது தெரியும், ஆனால் நீங்கள் இருவரும் இந்த அணியின் உறுப்பினர்கள். உணர்ச்சிகளால் பல சமயங்களில் உன்னை ஆட்டிப்படைக்க கூடாது. இல்லையெனில் நீ அவனுக்கு உதவுவதற்கு பதிலாக தீங்கு செய்வாய். அவன் தலைவன், எனவே அவனுக்கு உதவ விரும்பினால் அவனது தலைமை பொறுப்பை நிறைவேற்ற உதவு. காவ் யிஞ்சியின் குரல் மீண்டும் கடுமையாக மாறியது. கையேர் தலையை சற்று உயர்த்தினாள். பார்வையற்றவளாக இருந்தாலும் அவள் உன்னிப்பாக கேட்பது தெரிந்தது. வா பான்சாய் எப்பி மாமா, நீங்கள் ரொம்ப அழகு என்று ஒரு முட்டாள்தனமான அன்பான குரல் காவ் யிஞ்சியின் தீவிரமான பேச்சை இடைமறித்தது. ஸ்ரீ சியாவோசு அவனது கையை பிடித்து உற்சாகமாக கத்தினாள். காவ் யிஞ்சியின் முகம் சிவந்து கோபமாக, என்னை விடு, உன்னை பார். என் பேச்சை இடைமறிக்காதே என்று கத்தினான். ஓ என்று ஸ்ரீ சியாவோசு வருத்தமாக தலையை குனிந்தாள். ஆனால் இன்னும் அவனது சட்டையை பிடித்திருந்தாள். இந்த இளம்பெண்ணை பொறுத்தவரை காவ் யிஞ்சி உண்மையிலேயே திகைத்து போயிருந்தான். Sima Xian, Han Yu, Shen Ying'er, Wang Yuanyuan ஆகியோர் மறைமுகமாகச் சிரித்தனர். அந்த நேரத்தில் அமைதியாக உதடு சுழித்திருந்த லின் சின் சற்று இலகுவானான். காவ் யிஞ்சியையும் ஸ்ரீ சியாவோசுவையும் பார்த்து, இதுதான் பழைய மாடு இளம்புல்லை தின்பது என்று சொல்வார்களோ என்று மனதில் நினைத்தான். கோஹம் கோஹம் காவ் யிஞ்சி இருமி தனது வெட்கத்தை மறைக்க முயன்றான்.
கையேரை உறுதியாக பார்த்து, உனது பொறுப்பை பற்றி மூன்று விஷயங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும். முதலாவது, உனது அபாரமான தாக்குதல் ஆற்றலை கொண்டு எதிரிகளை கொல்ல வேண்டும். அதிக எதிரிகளை கொல்ல வேண்டியவள் நீதான். வலிமையான எதிரி இல்லாதபோது எல்லாரையும் அழிக்க உன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும். இது உன் தோழர்களின் பாரத்தை குறைக்கும். அடுத்து, எதிரி அணியை உடைப்பது. ஒழுங்காக அமைந்த எதிரி அணியை எதிர்கொள்ளும்போது அவர்களின் அமைப்பை சிதைத்து உன் தோழர்களுக்கு தாக்குதல் வாய்ப்பை உருவாக்க வேண்டும். கடைசியாக, மிக வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது உதவி செய்ய வேண்டும். கையேர், ஒரு அணியில் போரிடும் அசாசினாக எப்போது உனது மிகப்பெரிய தாக்குதலை பயன்படுத்துவாய்? கையேர் குளிர்ச்சியாக பதிலளித்தாள், எதிரிகளை கொல்லும்போது. காவியிஞ்சி தலையை ஆட்டி, இல்லை, நீ தவறு செய்கிறாய். அப்படி செய்தால் உனது ஆற்றல் மட்டுமே வெளிப்படும், ஆனால் போரின் கட்டுப்பாடுகளால் உனது முழு ஆற்றலும் வெளிப்படாது. உன்னை விட வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது இப்படி செய்வது அணிக்கு உதவாது. நைட் கோவிலுக்கும் அசாசின் கோவிலுக்கும் மிக நெருக்கமான உறவு இருப்பதற்கு காரணம், இரண்டு கோவில்களும் நெருக்கமான போரில் சிறந்தவை என்பது மட்டுமல்ல, முக்கியமாக ஒரு நைட்டின் திறமைகளும் அசாசினின் திறமைகளும் இயல்பாக ஒருவரையொருவர் பூர்த்தி செய்கின்றன. ஒரு நைட் அசாசினின் கவசம், அசாசின் நைட்டின் கூர்மையான ஆயுதம். இதை கேட்டு அனைவரும் உணர்ச்சிவசப்பட்டனர். குறிப்பாக லாங் ஹாவோசென் ஏதோ உணர்ந்தவனாகத் தோன்றினான். காவியிஞ்சி தொடர்ந்தான், ஒரு வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது நீ தனியாகச் செயல்படக் கூடாது. லாங் ஹாவோசெனுடன் இணைந்து செயல்பட வேண்டும். நீ அவனது நிழலில் மறைந்திருக்கும் ஆயுதம். அவன் எதிரியின் மிகப்பெரிய தாக்குதலை தடுக்கும்போது உனது தாக்குதல் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் நைட்டும் அசாசினும் ஒரு உடலாக இணைதல் என்று சொல்வது. வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது அசாசின் ஒரு உறுதியான கொலை கருவியாக இருக்க வேண்டும், ஆனால் நைட் தடுக்க முடியாத தாக்குதல்களை தடுத்து அவனது உயிரை காக்க உதவ வேண்டும். எனவே லாங் ஹாவோசனுடன் உனது திறமைகளையும் வரம்புகளையும் விரைவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இணைந்தால் நீங்கள் அணியின் இதயமாக மாறுவீர்கள். கையேர் அமைதியாக தலையசைத்து காவ்யிஞ்சியை நோக்கி சற்று வணங்கி நன்றி என்றாள். அவளை நன்றி என்று சொல்ல வைப்பது எளிதல்ல. காவ்யிஞ்சி சொன்னவை அவளது அணியில் உள்ள பொறுப்பை உணர வைத்தன. குறிப்பாக நைட்டும் அசாசினும் ஒரு உடலாக இணைதல் என்ற வார்த்தைகள் அவளை மிகவும் பாதித்தன. முந்தைய போரில் கையேர் லாங் ஹாவோசனுக்கு உதவ முயன்றாள், ஆனால் எப்படி உதவுவது என்று தெரியவில்லை. காவ்யிஞ்சியின் வழிகாட்டுதலால் அவள் பலவற்றை உணர்ந்திருந்தாள். காவ்யிஞ்சி திருப்தியுடன் பார்த்தான். இந்த இளைஞர்கள் தன்னை கேட்டால் தலைவராக இருப்பது வீணாகாது. கோவில் கூட்டணி டெமன் ஹண்ட் அணிகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்தது. இந்த புதிய அணிகளின் உயிர்வாழும் வாய்ப்பை அதிகரிக்கவும் அவர்கள் தரத்தை அடையவும் ஏழாம் நிலை கோவில் நைட்களை வழிகாட்டிகளாக அனுப்பியது.
இந்த 3 மாதங்கள் மதிப்பீட்டு மற்றும் மெருகேற்றும் காலம். காவியிஞ்சி தலைமையிலான 10 கோவில் நைட்கள் சிறந்தவர்களில் சிறந்தவர்கள். லாங் ஹாவோசென், கடைசியாக உன்னை பற்றி பேச வேண்டும். முந்தைய போரில் நீதான் என்னை மிகவும் திருப்திப்படுத்தியவன். உன்னிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் உள்ளன. புனித ஆன்மீக அடுப்பு சிறந்த தேர்வு, ஆனால் அதை வைத்திருப்பது மட்டும் உன்னை சிறந்த நைட்டாக மாற்றாது. அணியின் இதயமாக நீ விட்டுக் கொடுக்கவில்லை, கைவிடவில்லை. ஆபத்தை எதிர்கொண்டு உறுதியான பாதுகாப்பால் உன் தோழர்களுக்கு முன்னேற வாய்ப்பளித்தாய். நீ மிகச் சிறப்பாகச் செய்தாய். உனது நிலை அணியின் மையத்திலும் முன்புறத்திலும் உள்ளது. வலிமையான எதிரிகளை எதிர்கொள்ளும்போது நீதான் முதலில் அவர்களை வரவேற்பவன். இதுதான் ஒரு நைட். ஒரு நைட்டின் 10 மகத்தான தரங்கள்: பணிவு, நேர்மை, இரக்கம், தைரியம், நியாயம், தியாகம், மரியாதை, உறுதி, தொண்டு, நீதி ஒரு அணிக்கு மிக முக்கியமானவை. தாக்குதலையும் பாதுகாப்பையும் ஒருங்கிணைத்து முழு அணியையும் வழிநடத்த வேண்டும். உனது ஒவ்வொரு தேர்வும் அணியின் விதியை தீர்மானிக்கும். காவ் யிஞ்சியின் கம்பீரமான குரல் மிகவும் உற்சாகமாக ஒலித்தது. ஒவ்வொரு வார்த்தையும் லாங் ஹாப்சனின் மனதில் கூர்மையான ஊசிகளைப் போல ஊடுருவியது. தாக்கும் நைட்களுக்கு புயல் எடுத்தல் என்ற வார்த்தை அகராதியில் ஒருபோதும் இருக்காது. ஏனெனில் நீ ஒருபோதும் தனியாக போராட மாட்டாய். பாதுகாப்பும் உறுதியும் தான் நீ தேர்ந்தெடுக்கும் முடிவுகளில் முதன்மையான பண்புகளாக இருக்க வேண்டும். இப்போது உன்னுடைய தீர்ப்பு ஆற்றலையும் தலைமை பண்பையும் வலுப்படுத்த வேண்டும். உன்னுடைய அணியினரை நம்ப வைக்கும் ஒரு தலைவனாக வளர வேண்டும். இதற்கு நிறைய முயற்சிகள் தேவை. இது ஒரு அழுத்தமான பொறுப்பு, ஆனால் அதே நேரத்தில் உன்னை உந்தித் தள்ளும் ஒரு சக்தியும் கூட. அடுத்த 3 மாதங்களுக்கு நான் மற்றவர்களுக்கு எந்த வழிகாட்டுதலும் அளிக்கப் போவதில்லை. உன்னை மட்டுமே வழிநடத்துவேன். மற்றவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அதை நீ திருத்த வேண்டும். அவர்களின் செயல்பாடுகளை நீயே முடிவு செய்ய வேண்டும். 3 மாதங்களுக்குள் நீ ஒரு தகுதியான தலைவனாக, ஒரு திறமையான தலைவராக மாற வேண்டும். முதல் பயிற்சி நிலை டெமன் ஹண்ட் அணியின் தலைவனாக நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை உனக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, முழு அணிக்குமானது. அதேபோல அணியில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் உயிரை உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த பெரிய பொறுப்பை சரியாக கையாள நீ தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டும். இப்போது காவியிஞ்சியின் வார்த்தைகள் கனமாக மாறின. வண்டியில் உள்ள மனநிலையும் அமைதியாக மாறியது. எல்லோரின் பார்வையும் லாங் ஹாப்சனை நோக்கி திரும்பியது. லாங் ஹாப்சன் ஆழமாக மூச்சுவிட்டு தனது வலது கையை மெதுவாக முன்னால் நீட்டினான். ஆழ்ந்த குரலில், ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஒருபோதும் தோல்வியை ஏற்க மாட்டேன். நான், லாங் ஹாப்சென், இங்கு உறுதியளிக்கிறேன், என் அணியில் எந்த தோழனையும் நான் கைவிட மாட்டேன். என் உயிரைக் கொண்டு அணியின் கவுரவத்தை பாதுகாப்பேன், உங்களை எல்லாம் பாதுகாப்பாக வைத்திருப்பேன். என் வாள் உங்களுக்காக முன்னால் உயரும், என் கேடயம் எங்கள் மிக சக்திவாய்ந்த எதிரிகளை தடுக்கும்.
சூப்பர்! சிமா சியான் உரத்த குரலில் கத்தினான். அவனது கை லாங் ஹாப்செனின் கையின் மேல் வைக்கப்பட்டது. லின் சின், ஹான் யூ ஆகியோரும் தங்கள் கைகளை முன்னால் நீட்டி மற்ற இருவரின் கைகளுக்கு மேல் வைத்தனர். வாங் யுவான்யுவான் தனது கையை வேகமாக வைத்து லின் சினின் கையை தட்டி அவனை வலியால் முகம் சுளிக்க வைத்தாள். சென் யிங்கேர் தனது கையை வாங் யுவான்யுவானின் கையின் மேல் வைத்து மற்றொரு கையை தனது சிறிய மார்பில் வைத்து நானும் எல்லோரையும் இழுத்து விட மாட்டேன் என்று உறுதியாக கூறினாள். கையேர் தனது கையை மெதுவாக நீட்டி லாங் ஹாப்செனின் கையின் கீழ் வைத்தாள். அந்த நொடியில் ஒரு பெரிய பாதம் முன்னால் நீட்டப்பட்டு சென் யிங்கரின் கையின் மேல் வைக்கப்பட்டு ஒரு கீச்சொலியுடன் ஒலித்தது. அது ஹாவ்யு என்ற மிருகம். சென் யிங்கர் அந்த மிருகத்தை உற்று பார்த்தாள். ஆனால் ஹாவ்யுவின் மூன்று தலைகளும் ஒரே நேரத்தில் திரும்பி அதன் கண்கள் மேலும் கீழும் பார்த்தன. அந்த தோற்றம் மனிதர்களை விடவும் மனிதத்தன்மை நிறைந்ததாக இருந்தது. சென் யிங்கரின் இதயத்தை வேகமாக துடிக்க வைத்தது. லாங் ஹாப்சென் உரத்த குரலில் கூறினான், நாம் ஒரு அணி, ஒருவருக்கொருவர் முதுகை ஒப்படைக்கும் தோழர்கள். குழு ஒரே குரலில் கத்தியது, ஒருபோதும் கைவிட மாட்டோம். ஒருபோதும் தோல்வியை ஏற்க மாட்டோம். வூ வூ. இது ஹாவ்யு என்ற மிருகத்தின் அறிவிப்பு. இந்த காட்சியை பார்த்த காவ்யிங்ஜி தனது உதடுகளை இறுக்கமாக மூடினார். 20 ஆண்டுகளுக்கு முன்பு தனது டெமன் ஹண்ட் அணி உருவாக்கப்பட்ட அந்த நாளுக்கு திரும்பியது போல உணர்ந்தார். ஆனால் இப்போது அவரது தோழர்கள். காவ்யிஞ்சி எதிர்பார்க்காதது இந்த இளைஞர்கள் இவ்வளவு விரைவாக ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள் என்பது. இது ஒரு சிறந்த தொடக்கம் என்பதில் சந்தேகமில்லை. மாமா, டெமன் ஹண்ட் அணிகள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றன. நானும் ஒரு டெமன் ஹண்ட் அணியில் சேர விரும்புகிறேன். ஸ்ரீசியாச்சு இந்த இளைஞர்களை பார்த்து பொறாமையுடன் கூறி காவ்யிஞ்சியின் காதில் முணுமுணுத்தாள். ஏற்கனவே அவள் மீது கோபத்தில் இருந்த காவ்யிங்ஜி மேலும் கோபம் கொண்டு அமைதியாக ஸ்ரீ சியாச்சுவின் கோரிக்கையை மறுத்தார். அமைதியாக உட்கார். டெமன் ஹண்ட் அணியில் சேர விரும்பினால் இப்போது நன்றாக பயிற்சி செய். 5 ஆண்டுகளுக்கு பிறகு உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸ்ரீ சியாச்சுவின் கண்கள் ஒளிர்ந்தன. மாமா, உங்கள் பதில் என்ன? காவ்யிஞ்சி வண்டியை பார்த்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு பேசலாம் என்றார். வண்டியில் பலரும் கனமான ஹாவ்யு மிருகமும் இருந்தபோதிலும் அது வேகமாக முன்னேறியது. 8 பெரிய குதிரைகள் முழு வலிமையுடன் இழுத்தன. ஒரு மணி நேரத்திற்கு ஒருமுறை ஓய்வு எடுத்தன. சூரியன் மறையும் வரை பயணித்து ஒரு நடுத்தர அளவிலான நகரத்தில் நிறுத்தப்பட்டது. ஒரு நாள் பயணத்தில் அவர்கள் 250 கிலோமீட்டர் தூரத்தை கடந்திருந்தனர். பயணத்தின்போது லாங் ஹாப்சனின் குழு ஆன்மீக சக்தியை பயிற்சி செய்து கொண்டு வண்டியில் அமைதியாக இருந்தனர். காவ்யிஞ்சி ஒரு உண்மையான வலிமையானவர் அவர்களை கண்காணித்தார். இதனால் அவர்கள் நேரத்தை வீணாக்கவில்லை. ஒவ்வொரு முறை ஆன்மீக சக்தி உயர்ந்தபோதும் போர்க்களத்தில் உயிர் பிழைக்கும் வாய்ப்பு அதிகரித்தது. இந்த பயணத்தில் இந்த நகரம் அவர்களின் முதல் ஓய்வு இடமாக இருந்தது. ஹோட்டலுக்கு முன் வந்தபோது 9 ஒத்த தோற்றமுடைய வண்டிகளைக் கண்டனர். மற்ற புதிய டெமன் ஹண்ட் அணிகள் முன்னதாகவே வந்திருந்தன.
டெமன் ஹண்ட் அணி உறுப்பினர்களாக அவர்களுக்கு முதல் நன்மை தெரிந்தது. அவர்களின் இடது கையில் இருந்த சாதனை புள்ளி டைல் கூட்டணியில் உள்ள எந்த ஹோட்டலிலும் இலவசமாக ஓய்வெடுக்க உதவியது. இதை அவர்களுக்கு தெரிவித்தபோது காவ் இஞ்சி பயிற்சி நிலை டெமன் ஹண்ட் அணியாக ஏல வீடுகளில் 10 விழுக்காடு தள்ளுபடி கிடைக்கும் என்றும் கூறினார். இந்த சலுகைகள் அவர்களின் அணியின் தரத்துடன் உயரும். டெமன் ஹண்ட் அணிகள் டெம்பிள் கூட்டணியின் உண்மையான உயர்நிலை வீரர்கள். இதனால் இந்த சிறப்பு சலுகைகள். அவர்கள் அடிக்கடி சக்தி வாய்ந்த எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் உயிரை பாதுகாக்க இந்த உதவிகள் அவசியமாக இருந்தன. ஒவ்வொருவருக்கும் தனி அறை இருந்தது. எளிய உணவுக்குப் பிறகு காவ் இஞ்சி அவர்கள் தங்கள் அறைகளுக்கு திரும்பி நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். லாங் ஹாவ்சென் கையேரின் கையை பிடித்து அவளை அவளது அறைக்கு அழைத்துச் சென்றான். கையேர், இந்த நாள் பயணத்தால் நீயும் களைத்திருப்பாய், சீக்கிரம் ஓய்வெடு. இதைச் சொல்லிவிட்டு அவன் திரும்பி போக முயன்றான். கையேர் தனது மணிக்கட்டை திருப்பி லாங் ஹாப்செனின் கையை பிடித்து தனது கைத்தடியால் தரையை தட்டி அறையின் கதவை மூடினாள். அவள் செய்ததை பார்த்து லாங் ஹாப்செனின் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவனது அழகான முகம் சற்று சிவந்தது. ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக ஒரு அறையில் இருப்பது இந்த நிலைமை சற்று தயக்கத்தை உருவாக்கியது. சற்று நேரம் என்னுடன் இரு, சரியா? கையேர் மென்மையான குரலில் கேட்டாள். அவள் இப்படி கேட்டபோது லாங் ஹாப்சன் எப்படி மறுக்க முடியும்? அவளது கையை பிடித்து சரி என்று பதிலளித்தான். ஒருவரையொருவர் கைப்பிடித்தபடி இருவரும் சோபாவில் அமர்ந்தனர். அவர்களின் உடல்கள் ஒருவரையொருவர் நெருங்கின. கையேரிடமிருந்து வரும் அழகான ஆனால் தனிமையான மயக்கத்தை உணர்ந்த லாங் ஹாப்சென் அவனது இதயம் சிறிதும் அமைதியடையவில்லை. வண்டியில் அவர்கள் அருகருகே அமர்ந்திருந்தபோதும் மற்றவர்களும் இருந்தனர். ஆனால் இப்போது அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். லாங் ஹாப்சென் கையேரின் இடுப்பை பிடித்திருந்த கையை சற்று தளர்த்தினான். அவள் எதிர்க்கவில்லை, மாறாக அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். இந்த அமைதியான அரவணைப்பான தருணத்தை இருவரும் மதித்தனர். லாங் ஹாப்செனின் இதயம் வேகமாக துடித்தாலும் அவனது முகம் சூடாக இருந்தாலும் இந்த உணர்வு அவனுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. அவன் எந்தவித அதிருப்தியையும் உணரவில்லை, மாறாக கையேரின் இடுப்பை இன்னும் நெருக்கமாக பிடித்தான். உண்மையைச் சொன்னால் 14 வயது இளைஞனாக இத்தகைய தருணங்களில் என்ன செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரியவில்லை. கையேர் அவனது மிகவும் மதிப்புமிக்க பொக்கிஷம். அதனால் அவன் அவளுக்கு எதையும் செய்ய முயலவில்லை. நீண்ட நேரத்திற்குப் பிறகு கையேர் சற்று நகர்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து, ஹாப்சென், இன்று பெரியப்பா உன்னிடம் என்ன சொன்னார் என்று கேட்டாள். மா. இந்த அமைதியான அரவணைப்பிலிருந்து விழித்த லாங் ஹாப்சென், உன்னை நன்றாக பார்த்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார் என்றான்.
கையேர் சற்று திடுக்கிட்டாள். அவ்வளவு தானா? லாங் ஹாப்சன் பதிலளித்தான். நீயும் அவரை பெரியப்பா என்று அழைக்கலாம் என்றும் உனக்கு மிகவும் கடினமான வாழ்க்கை இருந்தது என்றும் சொன்னார். கையேரின் உடல் முழுவதும் நடுங்கியது. லாங் ஹாப்சனை நேராக பார்த்து சற்று நம்பிக்கையுடன், அவர் உண்மையாகவே அப்படிச் சொன்னாரா என்று கேட்டாள். ஆமாம், என்ன விஷயம்? லாங் ஹாப்சன் குழப்பமாக அவளை பார்த்தான். அடுத்த நொடியில் கையேரின் கண்கள் ஈரமாகி அவளது உடல் சற்று நடுங்கியது. இப்படி அவளை பார்த்த லாங் ஹாப்சனின் உணர்ச்சிகள் மேலும் தூண்டப்பட்டன. உடனே அவளை தனது மார்பில் இழுத்து, கையேர், அழாதே, என்ன ஆயிற்று என்று கேட்டான். அவனது அரவணைப்பான மார்பில் சாய்ந்த கையேர் படிப்படியாக நடுக்கம் நின்றது. மெதுவாக தனது முகத்திரையை அகட்டி அவனது மார்பில் ஒட்டிக்கொண்டு இரு கைகளாலும் அவனது இடுப்பைச் சுற்றினாள். ஹாப்சென், என் கடந்த காலத்தை கேட்க விரும்புகிறாயா என்று கையேர் கேட்டாள். லாங் ஹாப்சென் மென்மையாக பதிலளித்தான். நீ சொல்ல விரும்பினால் நான் கேட்க தயார். கையேரின் குரல் மென்மையாகவும் சற்று பதற்றத்துடனும் இருந்தது. நான் ஒரு குழந்தை பருவம் இல்லாதவள். அசாசின் டெம்பிளில் உள்ளவர்களின் கண்களில் நான் ஒரு இளவரசி போல இருக்கிறேன். ஆனால் என் விருப்பத்தை கேட்டிருந்தால் நான் ஒரு சாதாரண பெண்ணாக வாழவே விரும்பி இருப்பேன். எங்கள் அசாசின் டெம்பிளின் பாரம்பரியம் உங்கள் காவல் நைட் டெம்பிள் அல்லது வாரியர் டெம்பிளைப் போல எளிமையானது இல்லை. யார் வேண்டுமானாலும் அசாசினாக பயிற்சி பெறலாம். ஆனால் அதற்கு மிக உயர்ந்த உணர்வு திறனும் இயல்பான திறமையும் தேவை. ஒரு அசாசினை வளர்ப்பது ஒரு நைட் அல்லது வாரியரை வளர்ப்பதை விட மிகவும் கடினம். இதற்கு உடல் மற்றும் மனதின் மிகுந்த முயற்சிகள் தேவை. அதனால் அசாசின் டெம்பிளில் ஒரு ரகசிய பயிற்சி முறை உருவாக்கப்பட்டது. 3 வயது குழந்தைகளுக்கு அவர்களுக்கு இயல்பான பயிற்சி திறன் இருக்கிறதா என்பதை கண்டறிய இது பயன்படுத்தப்படுகிறது. அவர்களின் திறன் மிகவும் சாதாரணமாக இல்லாவிட்டால் குறைந்தபட்சம் ஒரு தகுதியான அசாசினாக மாறுவதற்கு தேவையான அடிப்படை திறனை பெற்றிருந்தால் அவர்கள் அசாசின் டெம்பிளால் வளர்க்கப்படுவார்கள். லாங் ஹாப்சன் முதல் முறையாக கையேர் இவ்வளவு பேசுவதை கேட்டான். அந்த நேரத்தில் அவன் அவளது ஒரே கேட்பவனாக இருந்தான். அவளது கையை மென்மையாக பிடித்து அவளது கதையை கேட்டான். 3 வயதில் எனக்கு உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 90 ஐ தாண்டியது கண்டறியப்பட்டது. அதனால் நான் அசாசின்களின் மகாராணி என்று அழைக்கப்பட்டேன். அவளது வார்த்தைகளை கேட்ட லாங் ஹாவ்சென் உடனடியாக திடுக்கிட்டான். ஆனால் எதுவும் சொல்லாமல் அவளது கதையை தொடர்ந்து கேட்டான். அந்த நொடியிலிருந்து என் கனவு ஒரு பயங்கரமான கனவாக மாறியது. கையேரின் அழகான முகத்தில் ஆழ்ந்த சோகம் தோன்றியது. 3 வயது குழந்தையாக நான் என் பெற்றோரால் செல்லமாக வளர்க்கப்பட்டு எந்த கவலையும் இல்லாமல் விளையாடியிருக்க வேண்டும். ஆனால் என் வயதுடைய குழந்தைகளுடன் நான் ஒருபோதும் இருந்ததில்லை. 3 வயதில் என் பெரியப்பாவால் ஒரு இருண்ட குளிர்ந்த குகைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கு எனக்கு உறவினர்கள் இல்லை, உணவு கூட இல்லை. ஒரு வாரத்தில் என்னுடன் இருந்த ஒரே பொருள் ஒரு கருப்பு கத்தி காற்றில் மிதந்து கொண்டிருந்தது.
நான் அழுதேன், தொடர்ந்து அழுதேன். என் அப்பாவை, அம்மாவை அழைத்தேன். ஆனால் என் குரல் கரகரப்பாக மாறியபோதும், என் கண்ணீர் வறண்டு போனபோதும் எந்த பதிலும் இல்லை. எனக்கு குளிராக இருந்தது. நான் மிகவும் பயந்தேன். 3 வயதுதான் ஆனாலும் எல்லாம் இன்னும் தெளிவாக நினைவில் இருக்கிறது. யாரும் என்னை காப்பாற்ற வரவில்லை, யாருமே இல்லை. குளிரையும் பயத்தையும் நான் தனியாக சமாளிக்க வேண்டியிருந்தது.